இப்போது மலிவான உணவுகளை சாப்பிட்டா நோய் வரும். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, அப்புறம் பஜ்ஜி, சமோசா, பேக்கரி உணவுகள், இனிப்பு உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும். டீ குடித்தா, காஃபி குடித்தா, வெள்ளை சீனி கலந்தது, மைதா கலந்தது இதெல்லாம் சாப்பிட்டாக்கா நோய் வரும். இதையெல்லாம் தவிர்த்து விட்டு நீங்கள் காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, பச்சை கீரை, பச்சை காய்கறி, பழங்கள், கிழங்கு வகைகள், வேக வைக்கப்பட்ட கிழங்கு, பச்சை கிழங்கு, இந்த மாதிரி பச்சை பயிறு, வேக வைக்கப்பட்ட பயிறு, இது மாதிரி வேக வைக்கப்பட்ட பருப்பு, கடலைகள், இது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா, மோர், பால், தயிர் இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா, தேன் இதெல்லாம் சாப்பிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து நோய்கள் வராது அப்படிங்கிறது என்னுடைய இது. அது என்னுடைய வாழ்க்கையிலே நடந்துச்சு. எப்படின்னாக்கா, நான் வந்து ரொம்ப உடல் எடை அதிகமாக இருந்தேன். 82 கிலோ வரைக்கும் வந்தேன். அப்புறம் நான் சொல்கிற அந்த உணவு முறையை நானே பின்பற்றினேன். அப்போ தான் என்ன, அப்புறம் எனக்கு மூட்டு வலியெல்லாம் வந்துருச்சு. என்னால் ஓட முடியல. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, எனக்கு மூட்டு வலியா? எனக்கே ஊரில் சின்ன வயசில் நல்லா சுற்றி திரிஞ்சு விளையாடி ஓடி ஆடி விளையாடின ஒரு ஆள், எனக்கு 43 வயசில் மூட்டி வலி வந்ததுங்கிறது என்னால் நம்பவே முடியல. எனக்கு போய் மூட்டி வலியா, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். மூட்டு வலி, உடல் எடை பருமன், என்னால் ஓட முடியாது, மூச்சு வாங்குகிற பிரச்சனை எனக்கு ஓவராக இருந்துச்சு. மூச்சு வாங்குகிற பிரச்சனை, அப்புறம் வந்து மூக்கு அடைப்பு பிரச்சனை, அப்புறம் வந்து மூட்டி வலி பிரச்சனை, மூச்சு சிரமப்பட்டு மூச்சு வாங்குகிற பிரச்சனை, அப்படி நிறைய பிரச்சனை இருந்தது. ஏன்னா நான் வந்து டெய்லி ஓடணும், நடக்கணும் அப்படின்லாம் முயற்சி பண்ணும்போது நடக்கிறதுல கூட பிரச்சனை இல்லை, ஓடும்போது தான் எனக்கு நிறைய பிரச்சனை வந்தது. என்னால் மூட்டி வலி காரணமாக நொண்டி நொண்டி நடந்து ஓடிக்கிட்டு இருந்தேன். காலை வந்து தாங்கி தாங்கி ஓடிக்கிட்டே இருந்தேன். என்னால் ஓடவே முடியல. என்னடா இது, இனிமேல் அப்படி தான் போலுக்க, வயசாகிடுச்சி போலுக்க, வயசு 43 ஆயிடுச்சு, இனிமேல் வந்து இதுதான் போலுக்க, இப்படி தான் ஆகும் போலுக்க, சரி நம்ம எப்படியாவது அந்த வலியை பொறுத்துக்கிட்டு நான் ஓடிக்கிட்டே இருந்தேன். சில டைமில் இன்றைக்கி வலி ஓவராக இருக்கும், இன்றைக்கி ஓடவே முடியாது, அந்த ஓட்டப்பயிற்சி செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பி வந்த நாட்கள் கூட இருக்குது. அந்த மாதிரி ஒரு அவஸ்தைப்பட்ட நான் அப்போ தான் உடல் எடையை குறைக்கணும் அப்படிங்கிறக்காக உணவு முறையை நான் மாற்றினேன். இந்த மாதிரி இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிடுவதை நிறுத்தினேன். மாமிச உணவு, பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்றத முற்றிலும் நிறுத்தி விட்டேன். பழைய சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி சாப்பிட்ற உணவுகளெல்லாம் நிறுத்திட்டேன். வடை, பஜ்ஜி, வடை கூட ரொம்ப சமீபத்தில் தான் இப்போ தான் நிறுத்தினேன். படிப்படியாக நிறுத்தினேன். ஒவ்வொரு உணவாக தான் நிறுத்தினேன். காஃபி குடிக்கிறத நிறுத்தினேன், பிஸ்கட் சாப்பிட்டதை நிறுத்தினேன். அப்புறம் வந்து இப்படி நான் பப்ஸு, சமோசா இந்த மாதிரி உணவுகளெல்லாம் சாப்பிட்றத படிப்படியாக நிறுத்தினேன். நிறுத்தினதுனால என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க, நான் என்னால் கால் தாங்கி தாங்கி தான் நான் ஓட்டப்பயிற்சியே பண்ணிகிட்டு இருந்தேன். ஓடும்போது தாங்கி தாங்கி ஓடிட்டு இருந்தேன். என்னால் வேகமாக ஓட முடியாது. அவ்வளோ அவஸ்தைப்பட்டேன் நான். மூட்டி வலியால் அவ்வளோ அவஸ்தைப்பட்டேன் நான். எனக்கு இன்றைக்கி சரியாயிடுச்சு. எனக்கு ஆச்சரியம். ஒரு மாதம், கிட்டத்தட்ட 1.5 மாதம் தான் அந்த உணவு முறையை நான் பின்பற்றினேன். வாழ்நாள் முழுதும் நான் சொல்கிற அந்த உணவு முறை தான் நான் பின்பற்ற போகிறேன். மலிவான உணவுகளை நான் சாப்பிட போகிறதில்ல அப்படின்னு நான் முடிவெடுத்துட்டேன்.
முடிவெடுத்து நான் எந்த உணவுகளை சாப்பிடணுன்னு நான் என்னுடைய கடந்த வீடியோக்களெல்லாம் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த உணவுகளை தான் நான் பின்பற்றினேன். என்ன ஆச்சரியம் பாருங்கள், இப்போ எனக்கு மூட்டு வலியே இல்லை. எனக்கே ஆச்சரியம். நான் நினச்சேன் நம்ம மூட்டு வலியெல்லாம் சரி பண்ணுறதுக்கு வந்து வயசாகிடுச்சு, 43 வயசாகிடுச்சு, இனிமேல் அப்படி தான், வயசானாலே அப்படி தான். அதனால் நம்ம மூட்டு வலி சரி பண்ணுறதுக்கு நிறைய ஆயிரக்கணக்கில் செலவழித்து தான் அதை சரி பண்ணணும். நல்லா ஏதாவது நல்ல சித்த வைத்தியர் யாராவது பார்த்து நல்லா ஆயிரக்கணக்கில் செலவழிக்கணும், அது சரியான மருத்துவரை கண்டுபிடிக்கணும், கண்டிப்பாக இதுக்கு ஒரு மிகப்பெரிய செலவு நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நினச்சிட்டு நான் இந்த உணவு முறையை நான் கடைபிடிச்சிட்டு வந்துகிட்டே இருந்தேன். எந்தெந்த உணவுகளை சாப்பிடணும், எந்தெந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு நான் என்னுடைய வீடியோக்கள் எப்படி நான் சொல்லிட்டு வரேனோ அதே உணவுகளை நானும் கடைபிடித்து வந்தேன். என்ன ஆச்சரியம் பாருங்கள், 1.5 மாதம் தான் நான் கடைபிடிச்சிருப்பேன். இன்றைக்கி எனக்கு மூட்டு வலியே இல்லை, இப்போவும் ஓடிட்டு தான் இருக்கேன். இந்த வலியோடு ஓடின நாட்களெல்லாம் நான் நினச்சி பார்க்குறேன். நான் அன்றைக்கி நினைக்கல எனக்கு இப்படி ஒரு நிலமை வரும் அப்படின்னு நினைக்கல. இந்த அளவுக்கு எனக்கு மூட்டி வலி சரியாகும்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கே ஆச்சரியம். 10 கிலோ வெயிட் வேறு குறைஞ்சிட்டேன். 82 கிலோ இருந்தேன், இப்போ நான் வந்து 72 கிலோ வந்துட்டேன். அது ஒன்று. அதுக்கு இந்த உணவு முறை ஒரு காரணம். மூட்டி வலி இன்றைக்கி இல்லாமல் போச்சு. ஆனால் இன்னும் ஒரு 10-12 கிலோ குறைக்கணும், ஒரு 60 கிலோ வரணும் அப்படிங்கிற முயற்சி இருக்குது. அது படிப்படியாக நடக்கும். அதுக்காக என்ன சிரமப்படுத்திக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் எப்போவும் என் வாழ்நாள் முழுவதும் இந்த மலிவான உணவுகளை நான் சாப்பிட போகிறதில்ல. சமைத்த உணவுகளே உயர்தரமான உணவுகள், அப்புறம் பச்சை காய்கறிகள், பழங்கள், இப்படி 50% சமைத்த உணவுகள், 50% பச்சை காய்கறிகள், பழங்கள், இப்படி நான் சாப்பிட போகிறேன். இதில் எந்த கஷ்டமும் எனக்கு இல்லை. என்னென்ன உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன். வாழ்நாள் முழுவதும் சாப்பிடக்கூடாது. எனக்கே ஆச்சரியம், 1.5 மாதத்தில் என்னுடைய மூட்டி வலி சரியாகி போச்சு. 2 மூட்டியுமே வலிச்சுது. தாங்கி தாங்கி நான் ஓடிட்டு இருந்தேன். தாங்கி தாங்கியாவது ஓடியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருந்தேன். எனக்கே ரொம்ப ரொம்ப கவலையாகவும் இருந்தது, என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி எனக்கு வந்து சரியாயிடுச்சு. உடல் எடை குறைஞ்சி போச்சு, மூட்டி வலி சுத்தமாக சரியாயிடுச்சு. இன்றைக்கி நான் ஓடிட்டு தான் இருக்கேன். ஆக வந்து உங்கள் உடம்புல நீங்கள் எந்த ஒரு நோய் இருந்தாலும் சரி, நான் சொல்கிற வழிமுறைகளை என்னுடைய வீடியோக்களை நீங்கள் பின்பற்றுங்க. பின்பற்றி அதை நல்லா கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சரியாயிடும். எந்த நோய் இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிடும். சுகர்லாம் சாதாரணமாக சரியாகும். அதனால் வந்து நான் சுகர் சரியாக இருக்குது என்னுடைய வீடியோக்களில் நான் நிறைய எங்கே எந்த விஷயத்த சொல்லியிருக்கேன்னு தெரில. உண்ணா நோன்பு இருப்பதெல்லாம் வந்து சுகரில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. சாப்பிடக்கூடாது, சாப்பிடாம இருக்கக்கூடாது. அதாவது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது தப்பு, சாப்பிடாம இருக்கக்கூடாது, சுகரில் உள்ளவங்க சாப்பிட்டே ஆகணும் அப்படின்லாம் பயமுறுத்துகிறாங்க. அது வந்து அவங்க மருந்து சாப்பிட்ணுன்னா வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா தான் சாப்பிடணும். மாத்திரை சாப்பிடணும். சுகர் மாத்திரைலாம் போட்டால் வெறும் வயிற்றுல போட முடியாது, சாப்பிட்ட பிறகு தான் போடணும். அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இந்த ஆங்கில மருத்துவத்தை பின்பற்றும் போது உங்களுக்கு ஏற்படும். அதை விட நீங்கள் வந்து அதெல்லாம் இல்லாமல் நான் சொல்கிற உணவு முறைகளை சாப்பிடுங்க. அதை சாப்பிட்டாலே நீங்கள் பட்டினி கிடக்கணும் கண்டிப்பாக. அதெல்லாம் கிடக்க வேண்டிய அவசியம் வரும். பட்டினி கிடந்தால் தான் சுகர்லாம் சரியாகும்.
அந்த மன உறுதி தான் வேணும். உங்களை வந்து பயமுறுத்தி சாப்பிட வைக்கிறாங்கல்ல, உங்களை பலவீனப்படுத்துகிறாங்கல்ல, சாப்பாட்டுக்கு சாப்பிட்லன்னா நீங்கள் செத்து போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு உங்களை பூச்சாண்டி காட்டுறாங்கல்ல, அதனால தான் உங்களுக்கு சுகர் வர்றதுக்கெலாம் காரணம். பயம்தான், கோழைத்தனம் தான் சுகர் வர்றதுக்கு காரணம். நேர்மையாக இருக்கணும், பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், தைரியம், அப்போ தான் தைரியமாக இருக்க முடியும். அப்புறம் வந்து இந்த மாதிரி பட்டினி கிடக்கிற அதெல்லாம் பயப்படக்கூடாது, ஒன்றும் ஆகாது. நேர்மையாக இருந்தால் உங்களுக்கு தைரியம் தானாக வந்துடும். பட்டினி கிடக்கும் உங்களால் அந்த மன தைரியம் வந்துடும். கோழைகளால், நேர்மையற்றவர்களால் பட்டினி கிடக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பண விஷயத்தில் நேர்மையாக இருங்க, அப்போ உங்களுக்கு எல்லா நோய்களுமே சரியாக ஆரம்பிச்சிடும். நான் சொல்கிற வழிமுறையை பின்பற்றுங்க, நான் சொல்கிற அந்த உணவு முறையை பின்பற்றுங்க. உங்கள் உடம்புல நோய் இருந்தாலும் சரியாயிடும், உடல் எடை அதிகமாக இருந்தாலும் சரியாயிடும். இதுக்காக காசு பணம்னு சொல்லிட்டு வைத்தியர்னு சொல்லிட்டு நிறைய ஆயிரக்கணக்கில் வைத்தியத்துக்காக காசு கொடுத்து ஏமாந்து போகாதீங்க. நீங்கள் உங்களில் யாராவது மருத்துவர்கள் இருந்தாலும் உங்களுக்கு நோய் இருந்தாலும் என்னுடைய உணவு முறையை நீங்கள் பின்பற்றுங்க.